பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை செய்தியாளர் வீரத்தியாகராஜன். குளித்தலை அருகே ஆர் டி மலையில் சுதந்திர போராட்ட தியாகி வடசேரி பழ பொன்னம்பல கவுண்டர் திரு உருவ படத்திற்கு தமிழ்நாடு ஊராளி கவுண்டர் கூட்டமைப்பு சார்பில் மலர் தூவி நினைவு அஞ்சலி செலுத்தப்பட்டது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஆர் டி மலையில் சுதந்திர போராட்ட தியாகி வடசேரி பழ பொன்னம்பல கவுண்டர் திருவுருவம் படத்திற்கு தமிழ்நாடு ஊராளி கவுண்டர் கூட்டமைப்பின் மாநில தலைவர் என் வி நாகராஜன் தலைமையில் தியாகி பழ பொன்னம்பலம் கவுண்டர் அவர்கள் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆனையப்பன், ஆசிரியர் கருப்பசாமி, கன்னியப்பன், பொருளாளர் பழனிசாமி, இளைஞரணி தலைவர் சுரேஷ், செயலாளர் ரவிச்சந்திரன், ஆசைத்தம்பி, துரைராஜ், பெருமாள், மகேஷ், ரமேஷ், சிவன், நாகராஜ், கோவை செழியன் மற்றும் கிராம பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை புதுப்பட்டி கண்ணன் சிறப்பாக செய்திருந்தார். தியாகி வடசேரி பழ பொன்னம்பல கவுண்டர் அவர்களுக்கு அரசு மணி மண்டபம் அமைக்க வேண்டும், மணப்பாறை பேருந்து நிலையம் அருகே சிலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊராளி கவுண்டர் கூட்டமைப்பு சார்பில் முதல்வரை சந்தித்து கோரிக்கை வைப்பது என முடிவு செய்யப்பட்டது.